அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெருமை என்ற அதிகாரத்திலிருந்து 979வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை வள்ளுவர் என்ன சொல்கிறார்னா, உயர்ந்த குணமுடைய பெரியோர்கள் செருக்கு கொள்ள மாட்டார்கள். சரி, அது அல்லாத சிறியோர்கள் என்ன செய்வாங்க? அளவு கடந்த செருக்கை உடையவர்களாக இருப்பார்கள் என்றார் வள்ளுவர். என்ன அருமையான கருத்து சொல்றார் பாருங்க. பெருமை பெருமிதம் இன்மை, சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். பெருமை உயர்ந்த குணமுடைய பெரியோர்கள், பெருமிதம் இன்மை. இந்த இடத்துல பெருமிதம்ன்றதுக்கு என்ன பொருள் சொல்றாருன்னா, செருக்குன்ற பொருள்ல சொல்றார். பெருமிதம் இன்மை, செருக்கு இல்லாமல் இருப்பார்கள். உயர்ந்த பெரியோர்கள், பெருமையுடைய பெரியோர்கள் செருக்கு இல்லாமல் இருப்பார்கள், கர்வம் இல்லாமல் இருப்பார்கள், அடக்கமாக இருப்பார்கள். சரி, சிறுமை அது அல்லாத சிறியவர்கள், ஒழுக்கக்கேடானவர்கள், அறிவு குறைந்தவர்கள், ஆற்றல் குறைந்தவர்கள், ஒழுக்கம் குறைந்தவர்கள், அவர்கள் என்ன செய்வாங்களா? பெருமிதம், பெருமிதம்னா செருக்கு, ஊர்ந்து விழல், அளவு கடந்து, ஊர்ந்து என்றால் அளவு கடந்து விழல், அளவு கடந்து அவர்களிடத்திலே இருக்கும். எப்படி? உயர்ந்த குணமுடைய பெரியோர்கள் செருக்கின்றி அடக்கமாக இருப்பார்கள். சிறியோர்கள் அளவு கடந்த செருக்கை உடையவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் இந்த குறளுடைய பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பெருமை பெருமிதம் இன்மை, சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Freedom from pride is the nature of greatness. Persistence in the extremity of conceit is that of the mean. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.